அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி முருகன் ஆட்டம் ஆரம்பமாக இருக்கிறதுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானினுடைய அருளால் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அதிலும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி கூடுதல் சிறப்பாக சந்திர கிரகணம் வர நிகழவிருக்கிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒரு கிரகணமாக பார்க்கப்பட்டாலும் கிரகணத்தின் நேரத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது நிறைய செலவினங்களை அதிகரித்த விடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை தலை தூக்கி கொண்டே இருக்குங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை அப்படின்னு ஒன்றன் பின் ஒன்றாக வரும். ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலம் வரை இருக்கிறது. அது இல்லாமல் இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில பார்க்கும்போது உங்களுக்கு அனுகூலமற்ற நிலைகளை உருவாக்குகிறது. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். யார்கிட்டையும் எந்த பகையையும் வளர்த்துக்காம இருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய கோப தாபங்களை வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்திலேயோ, இல்லை பிறரை கடுமையான சொற்களால் சாடும் போதோ, இல்லை நீங்கள் பிறரை அவமானப்படுத்தும் போதோ, ஏமாற்றத்தை கொடுக்கும் போதோ அது மிகப்பெரிய அளவில் தங்களுக்கே விபரீதமாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில முயற்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அனுகூலங்கள் உண்டாவதோடு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க.
எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகலாம். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இருந்தாலும் குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்துல குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக விட்டு கொடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பிள்ளைகள் வகையில பெருமை சேருவீங்க. உறவினர்கள் வருகையும் அவர்களால உதவிகளும் உண்டு. ஆனா இந்த நேரத்துல அவர்களால அவர்கள சிலரால பிரச்சனைகளும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்துல எதிரிகளினுடைய சூழ்ச்சிகள் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கலாம். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் அந்யோன்யமும் இருக்க செய்யும். அப்படிங்கிறதுனால எந்தவித பிரச்சனையும் குடும்ப வாழ்க்கையில பெரியதளவுல இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அப்படின்னாலும் பெரிய அளவுல வந்து பாதிப்புகள் இருக்காது. எளிய முறையில நடைபெறக்கூடிய திருமணம், வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகளால வீட்டுல வந்து மகிழ்ச்சி நிலவும் வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறலாம். உறவினர்கள் வகையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால பொறுமையுடன் இருப்பது அவசியங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துடன் அருகில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் எதிரிகளால பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படலாம். இருப்பினும் சமாளித்து விடுவீங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்குங்க. குடும்ப பெரியவர்களின் அறிவுரைகளின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனாலும் சக ஊழியர்கள் அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. குடும்பமான வரைக்கும் தங்களுடைய பணிகள்ல மட்டுமே கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்க பெறலாம். புதிய முயற்சியில வெற்றி தருங்க. அதே மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய தங்களுக்கு ஏதேனும் என்ன இருக்கு அப்படின்னா அதற்கான முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல நீங்க ஈடுபடலாங்க. அதே போல வந்து குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களிடையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியர்கள் நட்பு வட்டாரத்துல வந்து தங்களுடைய மதிப்பு மரியாதை உயர ஆரம்பிக்கும். கணவரினுடைய அன்பு அவ்வப்போது உங்களுக்கு கிடைக்கிறதோ ஆதரவு கிடைக்கிறதும் பார்த்தீங்கன்னா மனதுக்கு ஒரு விதத்துல மகிழ்ச்சி தருங்க. அதே மாதிரி பணிக்கு நீங்க செல்லக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல அலுவலகத்துல தங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்குவதோடு மட்டும் இல்லாம சற்று பணிச்சுமையும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் பணியிடத்துல அதிகவனத்தோடும் செயல்பட வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழப்பெறலாம். நண்பர்கள் அனுகூலமாகவே இருப்பாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் குடும்ப பெரியவர்களால நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்கள் நிறைவேற வாய்ப்புகள் உண்டாக பெறுவீங்க. அதே போல பணவரவு அப்படிங்கிறது சுமாராகத்தாங்க இருக்கும். செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு கண்கள்ல பிரச்சனை ஏற்படலாம். உடனே சிகிச்சை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இருப்பினும் குடும்பத்துல ஏற்றத்தாழ்வுகள் நிலவ பெற்றாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. அதே போல சில நேரங்கள்ல பார்க்கும் பொழுது வீட்டில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் வந்து கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்த நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு மறுபடியும் நட்பு பாராட்டுவாங்க. சகோதர வகையில மனக்கசப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படலாம். சக பணியாளர்களின் உதவி மனதுக்கு ஆறுதல் தரும். வியாபாரத்துல அவசர முடிவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம். சக வியாபாரிகளுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை நிம்மதி தருவதாகவே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கலாம். அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பணவரவு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். பொருள்களும் பணமும் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால வீட்லையும் வெளியிலையும் கவனமா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையை மிக கவனமாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கோபத்துல வார்த்தைகளை கொட்டிவிட வேண்டாம். அலுவலகத்துல அடிக்கடி கோபம் கொள்ளும்படியான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல கொஞ்சம் திட்டமிடலும் பட்ஜெட்டும் அவசியமாகிறது.
ஒரு சிலருக்கு சிறிய அளவுல உடல்நலம் பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பிள்ளைகளால செலவுகளும் ஏற்படலாம். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை எதிர்பார்க்கலாம். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாதுங்க உங்களுடைய பணியிடத்துல. அதே மாதிரி வந்து வியாபாரத்துல வந்து விற்பனையும் லாபமும் வந்து எதிர்பார்த்தபடியே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது சற்று சிரமமான ஒரு விஷயமாகவே இருக்கும். குடும்பத்தையும் பணியிடச் சூழலையும் சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.